அன்று சிந்திய ரத்தம் என்ற திரைப்படத்திற்காக அட்வான்ஸ் தொகையாக ஆரம்பத்தில் எம்ஜிஆருக்கு 25,000 ரூபாய் அளித்தார் இயக்குனர் ஸ்ரீதர். அன்று சிந்திய ரத்தம் என்ற திரைப்படம் ஏதோ ஒரு காரணத்தினால் நின்றுவிட்ட நிலையில் அந்த படத்தில் சில காட்சிகள் நடித்ததற்காக எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்ட தொகையாக நினைத்து அந்த பணத்தை இயக்குனர் ஸ்ரீதரும் கேட்கவே இல்லை. ஏற்கனவே எம்ஜிஆருடன் இணைந்து செய்வதாக இருந்த படம் நின்று போன நிலையில் மீண்டும் எம்ஜிஆரை அணுகுவதா என்று யோசித்தார் இயக்குனர் ஸ்ரீதர். இருந்தாலும் நண்பர் ராஜேந்திரகுமாரின் ஆலோசனையை ஏற்று இயக்குனர் பி வாசுவின் தந்தையும் எம்ஜிஆரின் ஆஸ்தான ஒப்பனை கலைஞருமான பிதாம்பரத்தின் மூலம் எம்ஜிஆருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. எம்ஜிஆரும் மனதில் எதுவும் வைத்துக் கொள்ளாமல் இயக்குனர் ஸ்ரீதர் படத்தில் நடிக்க சம்மதித்தார். எம்ஜிஆரின் உயர்ந்த பண்புக்கும் எப்படியெல்லாம் சிந்தித்து மற்றவர்களை கௌரவப்படுத்துகிறார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அப்போது இயக்குனர் ஸ்ரீதருக்கு ஏற்பட்ட நெருக்கடியை எம்ஜிஆர் அறிந்தே இருந்தார். இயக்குனர் ஸ்ரீதராகத்தான் விரும்பி தனது படத்தில் நடிக்க எம்ஜிஆருக்கு அழைப்பு விடுத்துள்ளார். எம்ஜிஆர் நினைத்திருந்தால் இயக்குனர் ஸ்ரீதரை தன்னுடைய வீட்டிற்கு வரச் சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் தனது ஒப்பனையாளர் பிதாம்பரத்திடம் எம்ஜிஆர் கூறியதுதான் அவரது உயர்ந்த உள்ளத்தை வெளிப்படுத்துகிறது. ஸ்ரீதர் ஒரு பெரிய இயக்குனர். திடீரென்று என்னை வந்து சந்தித்து பேசினால் நெருக்கடியிலிருந்து மேலத்தான் எம்ஜிஆரை ஸ்ரீதர் போய் பார்த்தார் என்று செய்திகள் வெளியாகும். நான் போய் இயக்குனர் ஸ்ரீதரை பார்ப்பதும் சரியாக இருக்காது. அதனால் இருவருக்கும் பொதுவாக நம்பியார் வீட்டில் மதிய உணவுக்கு ஸ்ரீதரை வரச் சொல்லுங்கள். அந்த இடத்தில் சந்தித்து பேசி புதிய படம் பற்றி முடிவு செய்யலாம் என்று ஒப்பனையாளர் பிதாம்பரம் மூலம் சொல்லி அனுப்பினார் எம்ஜிஆர். இதை கேட்டு மெய் சிலித்து போனார் இயக்குனர் ஸ்ரீதர். இருந்தாலும் எம்ஜிஆர் வீட்டில் நான் அவரை சந்திப்பதுதான் முறை என்று கூறி மறுநாளே ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆரை இயக்குனர் ஸ்ரீதர் சந்தித்து பேசினார். வழக்கம் போல எம்ஜிஆரின் உணவு உபசரிப்புக்கு பிறகு தன் நிலையை சொல்லி நீங்கள் எனக்கு படம் நடித்து கொடுக்க வேண்டும் என்று இயக்குனர் ஸ்ரீதர் கேட்டுக்கொண்டார். அதற்கு சம்மதம் தெரிவித்தார் எம்ஜிஆர். ஏற்கனவே இருந்த அனுபவத்தால் எம்ஜிஆரிடம் மனம் திறந்து பேசினார் இயக்குனர் ஸ்ரீதர். என் மீது பொறாமை கொண்டவர்கள் நமக்குள் பிளவை ஏற்படுத்துவதற்காக என்னை பற்றி உங்களிடம் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப வேண்டாம். எதுவாக இருந்தாலும் என்னிடமே நேரடியாக விளக்கம் கேளுங்கள் என்று எம்ஜிஆரிடம் இயக்குனர் ஸ்ரீதர் கேட்டுக்கொண்டார். இயக்குனர் ஸ்ரீதரின் நிலைமையை உணர்ந்து மற்ற படங்களை விட இயக்குனர் ஸ்ரீதருக்கு முன்னுரிமை அளித்து 3 மாதங்களில் நடித்துக் கொடுப்பதாக உறுதியளித்த எம்ஜிஆர் இயக்குனர் ஸ்ரீதரே எதிர்பார்க்காத ஒன்றை செய்தார். அதாவது தான் உறுதியளித்ததை கடிதமாக எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு இயக்குனர் ஸ்ரீதரிடம் கொடுத்தார் எம்ஜிஆர். இந்த ஒப்பந்த கடிதம் நீங்கள் பைனான்ஸ் பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்றார் எம்ஜிஆர். எந்த கோணங்களிலெல்லாம் எம்ஜிஆர் சிந்தித்து செயல்படுகிறார் என்று இயக்குனர் ஸ்ரீதர் வியந்து போனார். இயக்குனர் ஸ்ரீதருக்கு எம்ஜிஆர் கடிதம் கொடுத்திருப்பதை அறிந்து கிரசன்ட் மூவிஸ் நிறுவனத்தார் அவரை சந்தித்து படத்துக்கு பைனான்ஸ் செய்ததுடன் பல ஏரியாக்களின் விநியோக உரிமையும் வாங்கிக் கொண்டு அட்வான்ஸ் தொகையை அளித்தனர். இப்படியாக உருவான படம்தான் எம்ஜிஆர் ஸ்ரீதர் கூட்டணியில் உருவான வெள்ளி விழா கொண்டாடிய படமான உரிமை குரல் என்ற திரைப்படம். உரிமை குரல் என்ற இந்த திரைப்படத்தில் நடிப்பதற்காக எம்ஜிஆருக்கு சம்பளமாக குறிப்பிட்ட தொகையை கொடுக்க முன்வந்தார் இயக்குனர் ஸ்ரீதர். அப்போது இயக்குனர் ஸ்ரீதருக்கு மேலும் ஒரு இன்ப அதிர்ச்சி. அது என்னவென்றால், ஏற்கனவே அன்று சிந்திய ரத்தம் என்ற திரைப்படத்திற்காக தனக்கு அட்வான்ஸாக கொடுத்த ரூபாய் 25,000-த்தை எம்ஜிஆர் கழித்துக் கொள்ள சொன்னார். அப்போது இயக்குனர் ஸ்ரீதரின் கண்களில் ஆனந்த கண்ணீர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.